எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு நம்ம ஆறுதல் சொன்னாலும் நிச்சயமாக நம்மளால் வந்து ஆறுதல் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த இறந்து போனவங்களுடைய குடும்பத்தார் வந்து அவ்வளோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்காங்க. அவ்வளோ மனம் உடஞ்சி அவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க. இறைவன் தான் அவங்களுடைய மனசை வந்து சமாதானப்படுத்தணும். அதே மாதிரி மருத்துவமனையில் இருக்கிற மற்ற மக்களும் சீக்கிரமாகவே வந்து உடல்நலம் தேறி அவங்கவுங்க வீட்டுக்கு வர்றதுக்கு அதுக்கு நாம் வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். கரூரில் நடந்த இந்த விஷயத்தை நம்மளால் வந்து ஒரு நிமிஷம் கூட மறக்க முடியலை. அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள் வந்து நம்ம மனசை ரொம்ப அதிகமாக பாதிச்சிருச்சு. அதாவது எந்த ஒரு பேப்பரை பார்த்தாலும் சரி, ஒரு டிவி நியூஸை பார்ப்போம் அப்படின்றாலும் சரி, எதில் பார்த்தாலும் இந்த செய்தி தான் வந்து முதல்ல வந்து நமக்கு வேதனை கொடுக்குது. அங்கே நடந்த நிகழ்ச்சிகளை ஒத்தத்தராக சொல்லும்போது அதை கேட்கும்போது நம்மளுக்கு நம்மளை அறியாமல் கண்ணீர் தான் வருது. நம்ம கண்ணீரை வந்து கட்டுப்படுத்த முடியலை. அதை வந்து நம்மளால் ஒரு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அன்னைக்கு அவ்வளவு துயரங்கள் அடைஞ்சிருக்காங்க. அதாவது நாம் வந்து எவ்வளவு பட்டாலுமே திருந்தாத ஜென்மங்களாக தான் இருக்கிறோம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்டா, சென்ற ரமலான் மாதத்தில் இப்தார் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அந்த இப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது விஜய் அப்படின்ட்டு சொன்னாங்க, நடிகர் விஜய். அதில் அந்த நடிகர் விஜய் அடித்த கூத்தை வந்து நிச்சயமாக உண்மையான முஸ்லிம்கள் யாருமே வந்து மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. ஏண்டா அவ்வளவு மக்களுமே வந்து அந்த நேரம் அவ்வளோ ஒரு கொதிச்சாங்க. அதாவது இந்த தொழுகை நோம்பும் ஒரு விளையாட்டு இல்லை, சரியா? அதை நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கிறேன் நான். அதை அதாவது நாம் இப்தார் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்டா இதில் வந்து இந்த இப்தார் நிகழ்ச்சியில் எவ்வளோ ஒரு கண்ணியம் இருக்கணும், எவ்வளோ ஒரு மரியாதை இருக்கணும். ஏன் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு அரசியல்வாதிங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நடிகர்கள் கூட இந்த மாதிரிலாம் வந்து இப்தார் நிகழ்ச்சி வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வெளியிலேயே தெரியாது. நாம் ஒரு தலைப்பு செய்தி அதை போட்டுருவாங்க. அவங்களுக்கு தான் அவங்க அழகாக கண்ணியமான முறையில் நோம்பு திறக்கிற நிகழ்ச்சியை காட்டுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த விஜய் கலந்துக்கிட்ட அந்த இப்தார் நிகழ்ச்சியில் மக்கள் பட்ட பாடுங்கிறது சாதாரண பாடு கிடையாது. அதாவது கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 3000 பேருக்கு தான் நாங்கள் சொன்னோம், வந்தது 10,000 பேர் வந்துட்டாங்க. சரி, 10,000 பேர் வந்தாங்கல்ல, உங்களுக்கு திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் 10,000 பேருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பொருட்கள்லாம் கொண்டு வர முடியாதா? அதாவது இந்த அறிவுகட்ட ஜனங்கள் வந்து வந்துருச்சுங்க. அதாவது எதுக்கு வந்துச்சுங்க? இப்தார் நிகழ்ச்சிக்காக வந்துச்சுங்க. விஜயை பார்க்கணும். இந்த மக்களுடைய மனசில் இந்த நடிகர்களை கொண்டாடுற அந்த எண்ணத்தை தூக்கி வீசிட்டாலே நம்ம நாடு முன்னேறிடும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேன், அந்த நடிப்புங்கிறது அவங்களோட தொழிலாக பார்க்கணும். அவங்க ஒரு தொழிலாளி தான். அந்த நடிப்பு வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் தொழில், அவங்களும் தொழிலாளி தான். நாம் எப்படி நீ ஒரு தொழில் செய்கிறோமோ தொழிலாளி மாதிரி அவங்களும் தொழிலாளி தான், சரியா? அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணுமா ஒழிய, அவங்கள வந்து கொண்டாட நினைக்கக்கூடாது. இந்த மனநிலை வந்து நம்ம மக்களுக்கு மாறணும். அன்னைக்கு பார்த்தேன்டா நின்றுக்கிட்டு அம்புட்டும் கதது. அது நிஜமாலுமே நோம்பா நோம்பு இல்லையாண்டா அல்லா மட்டும்தான் அறிவான். எங்களுக்கு ஒரு பேரிச்சம்பழம் தந்தாலும் போதுமே, எங்களுக்கு கொஞ்சோண்டு தண்ணி தந்தாலும் போதுமே. சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு கண்ணியம் மிகுந்த நோன்பு. இந்த நோன்பும் தொழுகையும் கட்டாய கடமை ஃபர்லு முஸ்லீம்களுக்கு. அதாவது ஃபர்லுண்டா முஸ்லீம்கள் வந்து கட்டாயமாக வந்து அந்த கடமையை நிறைவேற்றணும். அதுவும் வந்து அந்த நோன்பு திறக்கிற நேரங்கிறது அல்லாஹ்வுடைய அருளோட வந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது நான் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நேரம். எவ்வளோ ஒரு கண்ணியம் வாய்ந்த அந்த நேரம் தெரியுமா? அந்த மாரிப் நேரம், அந்த தொழுகையும் அந்த நோம்புங்கிறது அவ்வளோ ஒரு கண்ணியம் வாய்ந்தது. ஆனால் அன்னைக்கு அங்கே என்ன நடந்துச்சு? அந்த கண்ணியம் மிகுந்த தொழுகையும் நோம்பையும் நடிகர் விஜய் வந்து கேலிக்கூத்தாக்குனாங்க. அதாவது அதை பார்த்த மக்களுடைய மனசு கொதிச்ச கொதிப்பு இருக்குது, சாதாரண கொதிப்பு கிடையாது. அதாவது வந்து அல்லாஹ் இறக்கிய கட்டளை, அவன் இட்ட கடமையான தொழுகை நோன்பு, அதில் கூட வந்து நம்ம வந்து விளையாட நினைக்கலாமா? இப்போ வந்து நடிகர் விஜய் வந்து பிறப்பில் வந்து ஒரு கிறிஸ்டினாக இருக்காங்க. நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அவங்களோட பெற்றோர் வந்து அவங்களுக்கு மதத்தை பற்றி சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கிறப்போ இந்த தொழுகையும் நோன்பும் எப்படி அப்படிங்கிறது ஓரளவு அவங்களுக்குமே புரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து இந்த மாதிரி போய் இந்த தொழுகை நோம்புக்குள்ள நுழையிறோமே, இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி செய்யலாமா, இதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் இப்படி பண்ணாங்களா அப்படிலாம் நம்ம யோசிக்க வேணாமா? யோசிக்கணும். அதாவது வந்து மக்களை வந்து கஷ்டப்படுத்துறது ரொம்ப ஈஸி. ஆனால் மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு நம்ம நிறைய உழைக்கணும். அதாவது அவ்வளோ ஈஸியாகலாம் வந்து இடம் பிடிக்க முடியாது. அதாவது நடிகர் விஜய்க்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா ஷூட்டிங் தான். இதை போய் பார்க்குறாங்கள இந்த மக்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு காட்சி, அந்த மாதிரி தான் போகுத ஒழிய மக்கள் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு செய்கைகள் எதுவுமே வந்து நடிகர் விஜய் செஞ்ச மாதிரி தெரியல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிறணும். அதாவது வந்து நம்ம முதல்ல வந்து மக்களை மக்களாக பார்க்கணும், அவங்கள வந்து மதிக்க கற்றுக்கிறணும். அவங்க ஏழையாக இருக்கட்டும், படித்தவங்களாக இருக்கட்டும், படிப்பில்லாதவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம வந்து கண்ணியப்படுத்த நினைக்கணும். மக்கள்களை வந்து அந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு மேலே போக முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு மேலே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஆசைப்படுறது உங்கள் உரிமை, அது தப்பு கிடையாது, அது யாரும் தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதை தொடுத்து நீங்கள் செய்கிற செய்கைகள் இருக்குது பற்றியெல்லாம், அது வந்து நிறைய கஷ்டத்தை கொடுக்குது. அது வந்து மக்கள்கள் உங்களை வந்து மனசில் நினைக்கிறதுக்கு பதிலாக உங்களை வந்து வெறுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதாவது நீங்கள் வந்து உண்மையிலே வந்து மதுவை ஒழிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ பேசியிருக்கீங்க, நான் அதை கேட்டேன். அப்போ மதுவை ஒழிக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அன்னைக்கு அந்த கூட்டத்தில், கரூர் கூட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து மதுவோடவே அளந்திருக்காங்க அந்த சின்ன பசங்க ஃபுல்லாக. அதாவது அந்த பெண்கள் சொல்கிறாங்க, மேலே மேலே வந்து அந்த வாலிப பிள்ளைகள் உழுகும்போது அப்படியே சாராய அந்த வாடை வந்து எங்களுக்கு வந்து அப்படியே எங்களுக்கு வந்து அடிக்குது, அதுவே எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இன்னும் பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடிகர் விஜயோட ரசிகர்கள் அந்த பெண்களை தொடுறதும் அந்த பெண்களை உரசுறதும் இழுக்கிறதும் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நிறைய பெண்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏந்தே வந்தமுண்டாயிருச்சு, எங்களை இந்த மாதிரிலாம் எங்களை படுத்துகிறாங்க, இவ்வளோ எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு அந்த பெண்கள் சொல்லும்போது, அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பெண்களுக்கு வந்து நம்ம நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் கூட்டத்திலேயே உங்கள் ரசிகர்களாலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுண்டா உண்மையிலே எப்படி மக்கள்கள் வந்து உங்களை வந்து மனசில் வச்சுருப்பாங்க? உங்கள் ரசிகர்களை உங்களாலேயே கட்டுப்படுத்த முடியலை. அதாவது நீங்கள் ஒரு குரல் கொடுத்தா அவங்க அடங்குவாங்க, அது நல்லாவே தெரியும், அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் முதல்ல வந்து உங்களை வந்து நடிகராக ஏற்றுக்கிட்ட உங்கள் ரசிகர்களுக்கு முதல்ல நல்ல புத்தியில் சொல்ல வேண்டியது அது உங்கள் பொறுப்பு. இப்போது உங்கள் ரசிகர்கள் வந்து வீடியோ போடுறாங்க, பார்த்தா அவ்வளோ ஒரு வன்மமான பேச்சு, வக்கிரமமான பேச்சு. இந்த பேச்சு கேட்குற மக்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, அம்மாடி இவங்க இப்போவே இப்படி பேசுகிறாங்களே, இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா எப்படி பேசுவாங்களே, இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்களே, அம்மாடி இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களை பெற்றவங்களும் ஒரு பக்கம் பதறாங்க, அந்த வீடியோக்களை பார்க்குற மக்களும் அவ்வளோ பதறாங்க, யோசிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அந்த சின்ன பிள்ளைங்க பேசுகிறது இதுக்கு முன்னாடிலாம் நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. நம்ம வந்து இப்போ தான் புதுசாக இந்த மாதிரி கேள்விப்படுற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் கேட்குற மக்கள் வந்து அவ்வளவு பயப்படுறாங்க. அம்மாடி இப்போவே இந்த பசங்க இப்படி பேசுகிறாங்களே, இவங்க நாளை கொஞ்சம் வளர்ந்தா என்னெல்லாம் பண்ணுவாங்களோ. மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து ரொம்பவே வருத்தப்படுற மாதிரியான விஷயங்களாக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கரூரில் நடந்த இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற மக்கள் வந்து பேசுகிறாங்க, அவங்க பழக்கங்க கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நம்மளுக்கு வந்து மனசு அவ்வளோ ஒரு வலியை கொடுக்குது. எல்லா மக்களுமே வந்து கூலி தொழிலாளியாக இருக்காங்க. பெரும்பாலும் மக்கள்கள் வந்து ஒரு நாளைக்கு 200 ரூபா, 250 ரூபா அவ்வளோ சம்பாதிக்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. இன்னும் பார்த்தா அவங்க விதவைகளாக கூட இருக்காங்க. ஒருத்தருக்கும் பார்த்தா ஒரு 2 பிள்ளை 3 பிள்ளை இருக்கிறதா சொல்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு உண்டான அந்த வேலையை கூட விட்டுட்டு அவ்வளோ வேகமாக வந்திருக்காங்க அந்த கூட்டத்துக்கு வந்து நடிகர் விஜயை பார்க்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி மக்களுடைய மனநிலை வந்து இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்னா நம்ம என்னத்தை சொல்கிறது? எவ்வளவு நம்ம வந்து சொன்னாலும் திருந்தாத ஒரு பிள்ளைங்களாக இருக்காங்க. அதாவது நடிகரை நடிகராக மட்டும்தான் பார்க்கணும் ஒழிய அவங்கள கொண்டாட நாம் ஒருபோதும் நினைக்கவே கூடாது. எனக்கு வந்து இதில் அதிகமாக வந்து பெண்கள் பாதித்தது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை கொடுக்குது. அதாவது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும், நம்ம குடும்பம், நம்ம வேலை, நம்ம புள்ள புருஷன் இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை விட்டுட்டு வந்து நான் போய் ஒரு நடிகனை பார்க்கணும் அப்படின்ட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து இப்படி ஒரு நோயாளியாக வந்து இன்றைக்கி மருத்துவமனையில் இருக்காங்க. இன்னும் ஒரு செய்தி பார்க்க நேர்ந்தது. ஒரு கண்ணும் தெரியாத அம்மாவுக்கு அந்த மகன் தான் கண்ணாக இருந்து எல்லாம் பார்த்துருக்காங்க. அப்படின்னு படித்த ஒரு புள்ள, அது ஒரு நாளைக்கு ஒரு 800 ரூபா வந்து சம்பாரித்து கொண்டு வர பிள்ளையாக இருந்திருக்கு. தாய்க்கு எல்லாமே அதான் பண்ணியிருக்கு. அந்த பிள்ளை இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. இப்படி ஒருத்தரும் அந்த இறந்து போனவங்களோட பற்றி அந்த செய்தியை சொல்லும்போது அவங்களோட அந்த பின்புலத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு வவுத்தெரிச்சலாக இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் வந்து இந்த மாதிரி போகணும், ஏன் இந்த நடிகரை வச்சு கொண்டாட நினைக்கணும், அவங்களும் சாதா ஒரு மனிதர் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாலே இந்த நடிகர் மட்டுமில்லை, நடிகர் விஜய் மட்டுமில்லை, எந்த நடிகரையுமே மக்கள் வந்து கொண்டாடக்கூடாது. அவங்க வந்து உங்களை திரும்பி பார்க்குறாங்களா, அவங்க உங்களை பற்றி யோசிக்கிறாங்களா? ஏன்டா அவங்களுக்கு அதெல்லாம் நேரமே இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி மேலே மேலே போகலாம், இப்போ இன்றைக்கி 20 கோடியா 30 கோடியா 50 கோடியா, அவங்களுடைய மூளை வந்து அதைத்தான் சிந்திக்கும். நம்மளுக்கு அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அதை வந்து மக்கள் வந்து சிந்திங்கம்மா, பொதுமக்கள் சிந்திக்கணும். அப்படி நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வந்து இந்த மாதிரி நடிகர்களை கொண்டாட மனசே வராது. அதனால் மக்களை, பெரும்பாலான மக்களுக்கு நான் சொல்கிற சொல்லு ஒன்று தான். அதாவது மக்கள் வந்து உங்கள் பெற்றோரை கொண்டாடுங்க. உங்கள் மனசில் உள்ள அந்த உயர்ந்த இடத்த உங்கள் பெற்றோருக்கு கொடுங்க. உங்களுக்கு வந்து யாரெல்லாம் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வந்து அனுசரணையாக இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த உயர்ந்த இடத்த கொடுங்க. அப்படி மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு வாங்க மக்களை. அதை விட்டுட்டு சினிமா நடிகர்களை கொண்டாடுறதை நீங்கள் முற்றிலுமே தவிர்த்துருங்க மக்களை. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக தான் நான் வந்து சொல்கிறேன். நிச்சயமாக வந்து நீங்கள் எல்லா மக்களுமே வந்து நல்ல ஒரு சாதிக்கக்கூடிய பிள்ளைங்களாக இருக்கிறீங்க, நல்லா சாதிக்கணும். அதாவது பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லாருக்கிட்டேயுமே இறைவனர்களால் இன்றைக்கி நிறைய திறமைகள் இருக்குது. அந்த திறமைகள்லாம் வந்து இந்த மாதிரி நடிகர் பின்னால் போய் வீணாக போயிடக்கூடாது. அந்த திறமைகளை நீங்கள் செயல்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஒரு படம் வருதா, பிடிச்சிருக்கா, தியேட்டரில் போய் பார்க்குறீங்களா, அதோட நீங்கள் நிப்பாட்டிக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட செயல்பாடு எல்லாமே உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி இருக்கணும், உங்கள் குடும்பத்தை முன்னேற்றணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு செயல்கள்லையும் உங்களுடைய முன்னேற்றத்தை தான் நீங்கள் காட்டணுமே ஒழிய இந்த மாதிரி போய் நான் வந்து இந்த நடிகருக்கு நான் ரசிகன், இந்த நடிகருக்கு நான் உயிரை கொடுப்பேன் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மன வருத்தம் தரக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பைத்தியக்காரத்தனமான விஷயம். இதிலிருந்து நீங்கள் முற்றிலும் வெளியில் வாங்க மக்களே. நம்ம நாடு வந்து ஒரு பண்பு நிறைந்த நாடு. இன்னும் பார்த்தா பிள்ளைகள்கிட்ட இருக்கிற திறமைகள் எல்லாம் வெளியில் வரணும். மற்ற நாடுகள்லாம் நம்ம நாட்டை பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படணும். இன்றைக்கி பார்த்தீங்களா, எல்லா நாடுமே நம்ம நாடை வந்து காரி துப்புற மாதிரி இருக்குது.
ஏண்டா ஒரு நடிகர் பின்னால் இந்த மாதிரி போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதாவது தியேட்டரில் படத்தை பார்த்தோமா முடிச்சிடணும், அவளுக்கு தான். திருப்பி அவங்கள வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள தனிப்பட்ட முறையில் கொண்டாடுறதுங்கிறது அது ஒரு மோசமான விஷயம். இதுலேருந்து முற்றிலும் வெளியில் வாங்க மக்களே. யாருமே சரி, எல்லா மக்களையும் சொல்கிறேன், நடிகர் பின்னால் பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் யாருமே போகாதீங்க. உங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வேணும். உங்களை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த அந்த தாய் தகப்பனுக்கு நீங்கள் வேணும் மக்களே. அதனால் வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எண்ணம் ஃபுல்லாமல் வந்து வீட்டை பற்றி நினப்பாத்தான் இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி நினைக்க ஆரம்பித்தாலே, வீட்டை பற்றி நினைக்க ஆரம்பித்தாலே நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர் பின்னால் போகிறத அடியோடவே மறந்துடுவீங்க. நிச்சயமாக மறக்கணும். இனிமேல் வந்து எந்த காலத்துலேயும் இந்த கரூரில் நடந்த சம்பவம் மாதிரி எப்பயுமே எங்கேயுமே நடக்கக்கூடாது. இறைவன் பாதுகாக்கணும். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.